கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த மாதத்தில் தேவனுடைய நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இயேசு அன்பானவர் ஊழியத்தின் சார்பாகவும் உங்களை வாழ்த்துகிறேன். கடந்த மாதம் முழுவதுமாய் நம்மை பாதுகாத்து நடத்தின தேவனுக்கு நன்றி உழைத்து இதயத்தோடு கூட நன்றி செலுத்துகிறேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த மாதத்தில் தேவன் நம்மோடு இடைப்பட்ட வார்த்தை உயரத்தில் வைக்கிறவர். ஹல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, நம் ஒவ்வொருவரையும் தேவன் எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இருக்கிறதான உங்களையும் அவர் உயரத்தில் வைக்கிறவர். உங்களுடைய வாழ்க்கையில் உயர வைப்பேன் என்று சொல்லி இந்த மாதத்திலே உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். எடுத்து வாசிப்போம். யோபு 5ஆம் அதிகாரம் 10வது வசனம். தாழ்ந்தவர்களை உயரத்தில் வைத்து துக்கிக்கிறவர்களை ரட்சித்து உயர்த்துகிறார் என்று நாம் வாசிக்கிறோம். ஹல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, தாழ்மையான சூழ்நிலையில் இருக்கிறதான யாரா இருந்தாலும் அவர்களை தேவன் உயரத்தில் வைக்கிறவர். இரண்டாவதாக துக்கிக்கிறவர்களை ரட்சித்து உயர்த்துகிறார் என்று நாம் வாசிக்கிறோம். துக்கமான சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறதான பிள்ளைகளை தேவன் ரட்சிக்கிறவர். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று யோவானிலே தேவன் சொன்னது போல உங்களுடைய சூழ்நிலைகள் துக்கமான சூழ்நிலைகள் இருக்கிறதா? ஒருவேளை இந்த மனிதர்களுடைய வாழ்க்கையில இந்த உலகத்துல நாம் பார்க்கும்போது உங்களை யாரா இருந்தாலும் தள்ளின சூழ்நிலை, புறம்பாய் தள்ளின சூழ்நிலையில், இல்ல தாழ்த்தப்பட்ட சூழ்நிலையில், மற்றவர்களால் மதிக்கப்படாத சூழ்நிலையில் நீங்கள் இருக்கலாம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, என்னுடைய வாழ்க்கை இப்படி இருக்கிறதே, என்னுடைய சூழ்நிலை இப்படி இருக்கிறதே என்று துக்கத்தோடு கூட வேதனையோடு கூட இதை பார்த்து கொண்டிருக்கிறீர்களா? இந்த மாதத்திலே உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்கிறார், உங்களை ரட்சிப்பேன், உங்களுடைய வாழ்க்கையில உயரத்தில் வைப்பேன் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, யாரை தேவன் உயரத்தில் வைப்பார் என்று நாம் தொடர்ந்து வேதத்தின் மூலமாய் நாம் அறிந்து கொள்ள முடியும். வாசிப்போம். 1 சாமுவேல் 2ஆம் அதிகாரம் 8வது வசனம். அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். அவர்களை பிரபுக்களோடும் உட்காரவும் மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்தரிக்கவும் பண்ணுகிறார். பூமியின் அஸ்திபாரங்கள் கர்த்தருடையவர்கள், அவைகளே அவர் மேல் பூச்சக்கரத்தை வைக்கிறார். தொடர்ந்து சங்கீதம் 113:7 நான் வாசிக்கும் போது, அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து தூக்கி இருக்கிறார், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார் என்று நாம் வாசிக்கிறோம். அதைத் தொடர்ந்து சங்கீதம் 75ஆம் அதிகாரம் 7வது வசனத்திலே, தேவனே நியாயாதிபதி, ஒருவனை தாழ்த்தி ஒருவனை உயர்த்துகிறார் என்று நாம் வாசிக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இந்த 1 சாமுவேல் புத்தகத்திற்கும் இந்த சங்கீத புத்தகத்திற்கும் இரண்டுக்கும் ஒரே ஒரு நபரை குறித்து தான் வெளிப்படுத்துகிறது. அவர்தான் தாவீது. சாமுவேலிலே சாமுவேல் தீர்க்கதரிசி தாவீதை குறித்து எழுதியிருக்கிறார். சங்கீதங்களிலே தாவீது தன்னுடைய வாழ்க்கையில் நடந்ததை குறித்து இங்கே எழுதியிருக்கிறார். ஹல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, இதை குறித்து நாம் வாசிக்கும் போது அங்கே ஒரு சம்பவத்தை நாம் தொடர்ந்து பார்க்க முடியும்.
தேவனாகிய கர்த்தர் தாழ்மையான சூழ்நிலையில் இருந்த தாவீதை எப்படி உயர்த்தினார் என்று நம்ம அவருடைய பகுதிகளை தொடர்ந்து வாசித்து நாம் தெரிந்து கொள்ள முடியும். ஹல்லேலூயா. தேவனாகிய கர்த்தர் இஸ்ரவேலருக்கு ஒரு ராஜா வேண்டும் என்பதற்காக சவுலை முதலாவது ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார். ஆனால் சவுலோ கர்த்தருக்கு பிரியமான காரியங்களை செய்யவில்லை. கர்த்தர் சொன்ன காரியங்களை சரியாய் செய்யாதபடிக்கு அவனை ஏன் நான் ராஜாவாக ஏற்படுத்தினேன் என்று சொல்லி தேவன் மனஸ்தாபப்பட்டார். தேவனுடைய பிள்ளைகளை வழி மறித்ததான அமலேக்கியர்களை முறியடிக்க அடாதபடிக்கு அவருடைய சில காரியங்களை அவன் பொருட்களை எடுத்துட்டு வந்தது முற்றிலும் அழிக்காமல் இருந்தது தேவனுக்கு மனநோவை உண்டாயிருந்தது. ஆகவே கர்த்தர் அவனை தள்ளிவிட்டு அவன் ஸ்தானத்திலே வேறு ஒரு ராஜாவை ஏற்படுத்த கர்த்தர் விரும்பினார். அங்கேதான் தாவீதை கர்த்தர் தெரிந்து கொண்டார். எனவே சாமுவேல் தீர்க்கதரிசியிடம் ஈசாயின் வீட்டிற்கு போய் அவனுடைய மகனாகிய ஒருவனை நீ எனக்கு ராஜாவாக அபிஷேகம் பண்ண வேண்டும் என்று கர்த்தர் சாமுவேலோடு தீர்க்கதரிசியோடு பேசினதுனாலே சாமுவேல் தீர்க்கதரிசி ஈசாய் என்ற நபர் வீட்டுக்கு அவர் சென்றார். அங்கே போய் அவருடைய பிள்ளைகள் 7 பிள்ளைகளையும் ஒவ்வொருவராக வரவழைத்து இவனா நான் அபிஷேகம் பண்ண வேண்டும் என்று ஒவ்வொருவரையும் தேவனிடத்தில் கேட்கும்போது தேவன் இல்லை என்று சொன்னார். கடைசியாக ஈசாயிடம் வேறு ஒருவர் உனக்கு இருக்கிறானா என்று கேட்கும்போது 8வது மகன் அவன் சிறிய பையன் ஆடு மேய்த்து கொண்டிருக்கிறான் என்று ஈசாய் சொல்லும்போது அவனை கூட்டிட்டு வர சொல்லி ஆள் அனுப்புங்கள் என்று சொல்லும்போது அவனை கொண்டு வரும்போது தேவனாகிய கர்த்தர் சொன்னார், இவனே நான் தெரிந்து கொள்ளப்பட்ட ராஜா என்று. இவனை கொம்பு தைலத்தினாலே அபிஷேகம் பண்ணும்படி சாமுவேல் தீர்க்கதரிசி அந்த இடத்திலே அபிஷேகம் பண்ணினார். ஆம் பிரியமானவர்களே, சமஸ்த இஸ்ரவேலுக்கும் ராஜாவாக தாவீது கர்த்தர் உயர்த்தினார். ஹல்லேலூயா. அவனுடைய தாழ்மையான சூழ்நிலையை கர்த்தர் பார்த்தார். அவனுடைய உயரத்தில் அவனை வைத்தார். தொடர்ந்து யார் நம்முடைய வாழ்க்கையில உயரத்தில் வைக்க முடியும்? தேவன் நம்முடைய வாழ்க்கையில உயரத்தில் வைப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், முதலாவது நமக்கு சாந்த குணம் வேண்டும் என்றும், இரண்டாவதாக கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருக்கும்போது நமக்கு தாழ்மை என்ற குணம் வர வேண்டும். அப்படி நாம் இருக்கும்போது நம்முடைய வாழ்க்கையில தேவன் நம்மை உயர்த்துவார் என்பதில் சந்தேகமே இல்லை. சங்கீதம் 147ஆம் அதிகாரம் 6வது வசனம், கர்த்தர் சாந்த குணம் உள்ளவர்களை உயர்த்துகிறார், துன்மார்க்கரையோ தரை மட்டும் தாழ்த்துகிறார் என்று வாசிக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, தாவீதுடைய வாழ்க்கையிலும் சாந்த குணம் இருந்ததினாலே அவனை தேவன் உயர்த்தினார் என்று நாம் வாசிக்க முடியும். ஏனென்றால் பாருங்க, அந்த சூழ்நிலையில கூட அவனை ஒரு சிறுவனாய் இருந்தபடினாலே அவனை யாரும் மதிக்காத அளவுக்கு துரத்தப்பட்ட சூழ்நிலையில் அவன் இருந்தான். அது மாத்திரல்ல, அவன் ராஜாவாய் மாறின பிறகு கூட சவுலால் அவன் துன்பப்படுத்தப்பட்டான். ஆனாலும் அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வரும்போது கூட ஒவ்வொரு நிமிஷமும் சாந்த குணத்தை அந்த இடத்துல தாவீது காத்து கொண்டதை நாம் பார்க்க முடியும். ஏனென்றால் சவுல் கொன்றது 1000, தாவீது கொன்றது 10,000 என்று ஜனங்கள் தாவீதை புகழ்ந்ததை சவுலால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. ஆகவே அவன் உள்ளத்திலே பொறாமை கொண்டு இருமாப்பு கொண்டவனாய் தாவீதை அநேக முறை கொலை செய்வதற்கு அவன் திட்டம் செய்தான். இதை அறிந்தும் இதை தெரிந்தும் சாந்த குணம் உள்ளவனாய் தன்னுடைய வாழ்க்கையை அதை பொருட்படுத்தாமல் அவைகளை பொறுத்து கொண்டவனாய் தாவீது வாழ்ந்தபடியினாலே மீண்டும் தாவீது அவனுடைய வாழ்க்கையில அவனை மீண்டும் ராஜாவாக உயர்த்தினார். ஹல்லேலூயா. கர்த்தர் எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலும் சாந்த குணம் இருக்கும்போது சில சூழ்நிலையில் நமக்கு உயரத்தில் வைக்கிறதான சூழ்நிலை, சில வேலைகளிலோ ஒரு ஊழியத்திலோ உங்கள் குடும்பத்திலோ உயரத்தில் வைக்கிறதான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு வருவதற்கு முன்பாக பலரால் நீங்கள் தாழ்த்தப்படுகிற சூழ்நிலைகள் வரலாம். ஆனால் நீ உங்களை அறியாமலே உங்களுக்கு தெரியாமலே மற்றவர்களால் இழிவுபடுத்துகிற சூழ்நிலை வரலாம், தள்ளப்படுகிற சூழ்நிலை வரலாம். ஆனால் அந்த நேரத்திலே தேவனை நோக்கி மாத்திரம் அமர்ந்தவர்களாய் நாம் சாந்த குணத்தை காத்து கொள்ளும் போது, பொறுமையோடு கூட கர்த்தருடைய சமூகத்தில் அமர்ந்திருந்து ஜெபிக்கும் போது உங்கள் சூழ்நிலையை மாற்றி உங்களை உயரத்தில் வைக்க கர்த்தர் சித்தமுள்ளவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. இரண்டாவதாக நான் வாசிக்கும் போது அவரை மேன்மைப்படுத்துகிற தேவன் எப்படி மேன்மைப்படுத்துகிறார்? 1 நாளாகமம் 29ஆம் அதிகாரம் 12வது வசனத்தில் நான் வாசிக்கிறோம். ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது, தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர், உம்முடைய கரத்திலே சத்துவமும் வல்லமையும் உண்டு, எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்மாலே உம்முடைய கரத்தினாலே ஆகும் என்று வாசிக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, எவரையும் மேன்மைப்படுத்த அவருடைய கரத்தினாலே ஆகும். ஹல்லேலூயா. நீதிமொழி 15:33 நான் வாசிக்கிறோம். கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தை போதிக்கும், மேன்மைக்கு முன்னானது தாழ்மை என்று நான் வாசிக்கிறோம். தொடர்ந்து நீதிமொழி 18:12 நான் வாசிக்கும் போது, அழிவு வரும் முன் மனுஷனுடைய இருதயம் இருமாப்பாய் இருக்கும், மேன்மைக்கு முன்னானது தாழ்மை என்று நான் வாசிக்கிறோம். சவுலுடைய வாழ்க்கைக்கு அழிவுக்கு வருவதற்கு முன்பாக அவனுக்கு இருமாப்பு வந்தது, தாவீது மேலே பொறாமை வந்தது. கடைசியாக சவுல் ஒரு ஈட்டியை நாட்டி அதிலே தன்னை தானே விழுந்து மரித்து கொள்கிறதான அழிவுக்கான சூழ்நிலைக்கு அவனுடைய வாழ்க்கை சென்றது. ஆனால் தாவீதோ தன்னை தாழ்த்தினான், கர்த்தருக்கு பயந்த சூழ்நிலை வாழ்ந்தான். அவன் தவறு செய்தவனாய் இருந்தாலும் மீண்டும் கர்த்தரிடத்திலே பயமுள்ள வாழ்க்கை ஒப்பு கொடுத்தான், தன்னை ஒப்பு கொடுத்தான். தன்னுடைய தாழ்மையை கர்த்தரிடத்திலே இருந்து என்னை மன்னியும், என்னுடைய பாவத்திலே என்னை விட்டு உம்முடைய பரிசுத்தாவியை எடுத்துக்கொள்ளாதிரும் ஆண்டவரேன்னு சொல்லி அவன் கெஞ்சினான். சங்கீதம் 51 நாம் வாசிக்கிறோம். தேவனிடத்தில் தாழ்த்தி அவருடைய ஞானத்தை கேட்டு அவன் செபிக்கும் போது கர்த்தர் மீண்டுமாய் அவனை ராஜாவாய் உயர்த்தினார். அவனுடைய மகன் அப்சலோமால் துரத்தப்பட்ட சூழ்நிலை வந்தது. அங்கேயும் தேவனுடைய சமூகத்திலே தன்னை தாழ்த்தும் போது மீண்டும் ராஜாவாக கர்த்தர் தாவீதை உயர்த்தினார். இன்றைக்கும் தாவீது சிங்காசனத்திலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவருடைய வம்சத்திலே பிறந்து அந்த சிங்காசனத்திலே அவர் வீற்றிருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய சூழ்நிலையில் இப்படிப்பட்ட பலதரப்பட்ட சூழ்நிலைகள் வரலாம். ஆனால் அந்த சூழ்நிலையில் நம்மை தாழ்மையா இருக்கும்போது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையை உயர்த்துகிறவராக இருக்கிறார். ஏசாயா 58ஆம் அதிகாரம் 14வது வசனத்திலே கர்த்தர் இவ்வாறு நமக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். பூமியின் உயர்ந்த இடங்களில் உன்னை ஏறி இருக்கும்படி பண்ணி பிதாக்களின் சுதந்திரத்தினால் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று. ஹல்லேலூயா. என் தாய் உருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா, என் பெயர் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரையா. ஆம் பிரியமானவர்களே, எத்தனை பேர் இந்த பாட்டை கேட்டிருப்பீங்க இல்லையா? கடந்த நாட்களில் இந்த பாடலை எழுதுதான பாடல் ஆசிரியர் பாஸ்டர் ஆரன் பாலா அவர்களுடைய சாட்சியை நான் சமீபத்தில் கேட்டேன். அழகான ஒரு சாட்சி இல்லையா? அவர் அழகா சொல்றாரு, அவர் தேவனுடைய வாழ்க்கையில குப்பை பொறுக்கின ஒரு மனிதனை எப்படி போதகராய் மாறினார் என்று அந்த சாட்சியை நாம் கேட்டோம். அவர் சொன்ன சாட்சியில இந்த வசனம் குறிக்கப்பட்டிருக்குது. அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து குப்பையிலிருந்து உயர்த்தி பிரபுக்களோடும் ராஜாக்களோடும் உட்கார வைக்கிற தேவன். அப்படியாகவே இந்த வசனத்தின்படி குப்பை பொறுக்கி கொண்டிருக்கிறதான என்ன தேவன் தேடி வந்தார். அவருடைய அன்பை ருசிக்க செய்தார். இன்றைக்கு என்னுடைய வாழ்க்கையை தேவன் மாற்றி இருக்கிறார். அந்த பாடல் ரிலீஸ் பண்ணுவதற்கு கூட அவர்கிட்ட பணம் வசதி இல்லாதபடிக்கு என்னுடைய பைக்கை நான் விட்டு கொடுத்தேன். ஆனா தேவன் இன்னைக்கு என்னுடைய வாழ்க்கையை உயர்த்திருக்கிறார். எல்லா மகிமையும் அவருக்கே என்று சொல்லி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தி அவர் சாட்சி சொன்னதை நான் கேட்டேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றை அவர் மாத்திரமல்ல, தாவீது மாத்திரமல்ல, இன்றைக்கு என்னையும் உங்களையும் கர்த்தர் அப்படியே பார்க்கிறவர், உயர்த்துகிறவர். என்னுடைய எத்தனையோ சூழ்நிலையில் மனிதர்களால் தள்ளப்பட்ட சூழ்நிலைகள் உண்டு, புறம்பாக்கப்பட்ட சூழ்நிலைகள் உண்டு. ஆனால் அந்த வேளையிலே நான் கர்த்தரை மாத்திரம் நோக்கி பார்த்து கொண்டிருந்தபடினாலே என்னுடைய வாழ்க்கையை தேவன் உயர்த்திருக்கிறார். இன்றைக்கும் தேவனுடைய ஊழியக்காரி என்று தேவன் உயரத்தில் வைத்து அழகுபடுத்தி பார்க்கிறவர். மற்றவர்களால் மதிக்கப்படத்தக்க கிருபையை, ஆசீர்வாதத்தை கொடுத்து தேவன் உயர்த்தி வைத்திருக்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இதை பார்த்து கொண்டிருக்கிறது நீங்கள் யாரா இருந்தாலும், உங்களுடைய கண்ணீரின் சூழ்நிலையா இருந்தாலும், துக்கத்தின் சூழ்நிலையா இருந்தாலும், என்னால உயரத்தில் போகவே முடியல, இந்த பிசினஸ் எனக்கு வாய்க்க மாட்டுக்கு, என்னுடைய ஊழியத்துல உயர்வே இல்லை, மற்றவர்களால் எப்போதும் ஒதுக்கப்பட்ட சூழ்நிலை தான் எனக்கு என்று பார்க்கிற நீங்கள் இன்றிலிருந்து கர்த்தரை முழுவதுமாய் நம்பிக்கையோடு கூட நோக்கி பாருங்க. எந்த சூழ்நிலையிலும் உங்க சாந்த குணத்தை இழந்து விடாதீங்க. நீங்கள் தாழ்மையை தரித்து கொள்ளுங்கள். கர்த்தருக்கு பயப்படுகிற ஞானத்தை கேட்டு ஜெபத்தோடு காத்திருக்கும் போது நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையை தேவன் உயர்த்துவார். நாம் ஜெபிப்போம். அன்பான இயேசுவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நாளிலும் கூட பரிசுத்த ஆவியானவர் நீர் எங்களோடு பேசின நல்ல கிருபைக்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். யோபு 5ஆம் அதிகாரம் 10வது வசனத்திலே கொடுத்த வார்த்தையின்படி தாழ்ந்தவர்களை உயரத்தில் வைத்து துக்கிக்கிறவர்களை ரட்சித்து உயர்த்துகிறார் என்று எழுதியிருக்கிற வார்த்தையின்படி இயேசுவின் நாமத்தினாலே எங்களை உயரத்தில் வைக்கிற தேவன், இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையின் துக்கம் மாறுவதாக, தாழ்மையான சூழ்நிலை மாறுவதாக. In the name of Jesus. Rhema லீஷாமா கெத்தூராபா, உன்னை உயரத்தில் வைக்கும்படி, ஒரு நல்ல வேலை ஸ்தானத்திலே உன்னை உயர்த்தும்படி, உன் ஊழியத்திலே உன்னை ஆசீர்வதிக்கும்படி, உன்னுடைய சரீரத்திலே ஒரு உயர்வை கொடுக்கு, ஆசீர்வாதம் உள்ள சுகமுள்ள வாழ்வை கொடுக்கும்படி, தடையை உண்டு பண்ணுகிற பொல்லாத கிரியைகளை இயேசுவின் நாமத்தினாலே சுட்டரிக்கிற விடுதலை உண்டாவதாக இந்த நேம் ஆஃப் ஜீசஸ். இந்த மாதத்திலே கர்த்தர் நிச்சயமாய் வாக்கு கொடுக்கிறீர். அப்படிப்பட்ட யாரெல்லாம் என்னுடைய வாழ்க்கையில் உயர வேண்டும் என்று விருப்பத்தோடு இது பார்க்கிறார்களோ, கேட்கிறார்களோ, செபிக்கிறார்களோ, அவர்களுடைய வாயத்தை உயரத்தில் வைப்பீர். அப்படி செய்ய போகிறதுக்காய் ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். 6 மாதங்கள் பாதுகாத்த தேவன் இந்த 7வது மாதத்திலே இந்த பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தினால் நிரப்புவீராக.
அப்படி செய்ய போகிறதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.